துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். Nijam Tv மூலமாக விசேஷித்த வார்த்தையை நிகழ்ச்சியில் ஒரு நாளும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது, அநேகருடைய விசுவாசத்தை பெருக பண்ணுகிறது. அநேகர் இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற விசேஷித்த வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த வசனத்துல பல வசனங்கள் பல வார்த்தைகளை நம்ம விசேஷித்த வார்த்தையாக தியானித்திருக்கோம். இன்றைக்கு அந்த ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். இன்றைக்கு எல்லாரும் ஒரு காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலை வேணும், பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறேன், இதுல இருந்து ஒரு விடுதலை வேணும், மிகுந்த மன சஞ்சலத்தில் இருக்கிற இதிலிருந்து நான் விடுவிக்கப்படணும், அல்லது வியாதியினால பாடுகளை வேதனைகளை ஒரு நாள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இதிலிருந்து நான் விடுவிக்கப்படணும், கையின் பிரயாசங்கள் சுத்தமாக வாஷ் அவுட், ஒன்றும் இல்லை, ஒரு பிழைப்புக்கே வழி இல்லை, இதிலிருந்து நானும் என் குடும்பமும் விடுவிக்கப்படணும், என் எதிர்காலமே கேள்விக்குறியாயிருக்கிறது இந்த நாட்டு நடப்பு காரியங்கள் கொள்ளை நோயினால, இதிலிருந்து நான் விடுவிக்கப்படணும்னு சொல்லி விரும்புறீங்களா? என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை யாராலையும் விடுவிக்க முடியாது, இயேசுவால மட்டுமே விடுவிக்க முடியும். அவர் தான் விடுவிக்கிறவர். நம்முடைய இருக்கக்கூடிய பிரச்சனை, இருக்கக்கூடிய போராட்டம், நம்ம இருக்கக்கூடிய நெருக்கம், இவைகளில் இருந்தெல்லாம் விடுவிக்க இயேசுவால மட்டுமே கூடும். யாராலையும் நம்ம விடுவிக்க முடியாது. அப்படிப்பட்ட நெருக்கடிக்குள்ள இருக்கிற உங்களை என்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதுவும் எப்படி சொல்கிறார்? வசனம் அழகா சொல்கிறது, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். அப்படின்னா ரொம்ப ஆணித்தனமாக கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார். நிச்சயமா, ஸ்ட்ராங்கா சொல்றார், நிச்சயமாக உன்னை விடுவிப்பேன். இன்னைக்கு யார் யாரெல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, உங்களை என் ஆண்டவர் நிச்சயமாய் விடுவிக்க போகிறார். நீங்க விடுவிக்கப்படுகிறதை பார்க்க போறீங்க.
எவ்வளவோ நாளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் நான் விடுவிக்கப்படலேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாக உன்னை விடுவிப்பேன். இதுவரைக்கும் காலம் தாமதிச்சிருக்கலாம், இதுவரைக்கும் விடுவிக்கப்படாமல் கட்டுகளோடு கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். அப்படின்னா நீங்க இன்னைக்கு விடுவிக்கப்பட போறீங்க. எந்த நெருக்கத்தில் இருந்தீங்களோ, எந்த கட்டுகளுக்குள்ள இருந்தீங்களோ, எந்த பாடுகளுக்குள்ள இருந்தீங்களோ, எந்த போராட்டத்துக்குள்ள சிக்கி தவிச்சு கொண்டிருந்தீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். ஒரு ஒரு பறவைய காலில் கண்ணியை போட்டு கட்டி வச்சுக்கிட்டு பறக்க விடாம நம்ம பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, அது எவ்வளோ கஷ்டப்படும். ஆனால் அதை இப்போ நான் விடுவிக்க போறேன்னு சொல்லிட்டு கையில இருந்து நம்ம கட்டெல்லாம் அவுத்துட்டு அப்படி தூக்கி போட்டால் எப்படி இருக்கும்? அழகாக சுதந்திரமாக பறந்து அது பாட்டுக்கு பறக்கும். இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை, அந்த விடுவிக்கப்பட காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். இதுவரைக்கும் பட்ட பாடு எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை, ஒரு சுதந்திரமாக நீங்க வாழக்கூடிய ஒரு விடுதலையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசிங்க, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி இன்னைக்கு சொல்லியிருக்கிறீங்களா? வேதவசனம் சொல்லுகிறதுல எரேமியா முப்பத்தி ஒன்பது பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கலாம், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்று சொன்னீங்களா, என்னை விடுவீங்கப்பா அப்படின்னு சொல்லி போராடி கேளுங்க, அவர் உங்களை விடுவிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு விடுவிதலை வேண்டும் என்று சொல்லி, விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அப்பா என்னோடு இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மரண கட்டிலிருந்து பிள்ளைகளை விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். போராட்டங்களிலிருந்து பிள்ளைகளை விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தரித்திரத்துல கடன் பாரத்தில இருந்து பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பெரிய இழப்புகளுக்கு மத்தியில சிக்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, தற்கொலைக்கு நேராய் செல்ல வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எனக்கு ஒரு திருமணம் நடக்கலையே, என் திருமணங்கள் தடைபட்டிருக்கிறதே, திருமண வயதை நான் கடந்து விட்டேனே, இனியும் எனக்கு ஒரு திருமணம் நடக்குமா, என்னுடைய வாழ்க்கை கட்டப்படுமா, எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டா என்று சொல்லி கண்ணீரோடு கூட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அவர்களை இந்த நெருக்கடியிலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து என் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்து பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலத்தை நீர் அமைத்து கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளும் மாறுகிறதற்காக நன்றி அப்பா. என்னென்ன காரியத்திலிருந்து பிள்ளைகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இப்ப ஜெபத்தில் நம்முடைய சமூகத்தை நோக்கி கேட்கிறாங்களோ அந்த காரியத்திலெல்லாம் உம்முடைய நாமத்தினால கேட்கிற இந்த காரியங்களில் ஒரு விடுதலையை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் பிள்ளைகளை முடிசூட்டுங்கப்பா. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்று சொல்லி ஜெபிங்க. அந்த விடுதலை நீங்க பார்க்கலாம். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. எனக்கெல்லாம் அவர்தானே.